Good morning students. Today நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, UGC NET எக்ஸாமோட கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் அப்ளிகேஷன் சப்ஜெக்டோட ஃபுல் சிலபஸ் வந்து நம்ம கோத்ரூ பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இது உங்களோட கமெண்ட்ஸை பார்த்து தான் நான் அடுத்தடுத்து என்னோட வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ண முடியும். இப்போ டுடே வந்து இந்த சிலபஸை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து என்னென்ன இதில் வந்து கால்குலேஷன்ஸ் வருது, என்னென்ன டாபிக் வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக படிக்கணும், என்னென்ன யூனிட்ஸ் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக படிக்கணும், கட் ஆஃப் எவ்வளோ மார்க் எடுக்கலாம், எல்லாமே வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து இதில் பார்க்க போகிறோம். இது ஃபுல் லென்த்தாக நீங்கள் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே ஓரளவு UGC நெட்டில் நம்மளால் அனலைஸ் பண்ணி எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம், ஜூன் 2025 வரப்போகிற எக்ஸாமில் எப்படி வந்து நம்ம UGC நெட்டில் கிளியர் பண்ணி ஒரு ப்ரொஃபஸராக காலேஜில் போய் ஜாயின் பண்ணலாம், எல்லாமே வந்து இந்த சிலபஸ் வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். First one discrete structure and optimization. இந்த யூனிட்லேருந்து உங்களுக்கு maximum 9 questions or 10 questions வந்து கண்டிப்பாக கம்பல்சரி வந்துக்கிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு இது இம்பார்ட்டன்ட் டாபிக் என்னென்னா mathematic logic, sets and relations, graph theory, Boolean algebra, இந்த மாதிரி இந்த 4 டாப்பிக்கை நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டடாக நம்ம UGC NET எக்ஸாமில் கண்டிப்பாக நம்ம கிளியர் பண்ண முடியும். இந்த யூனிட்டில் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து next computer system and architecture. இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் கேட்ஸ் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ஸாக இருக்குது. இந்த கேட்ஸை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பார்த்து தான் AND gate, OR gate, NOT gate, flip flop, sequential circuit, integrated circuit, decoder, encoder, multiplexer, இதெல்லாம் வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக படிச்சு தான் ஆகணும். Next basic computer organisation design. இதில் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக படிக்க வேண்டியது வந்து input output, interrupt, memory reference instruction, இதெல்லாம் வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக படிச்சணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக படிக்க வேண்டியது மெமரி ஹைரார்கி. இதில் வந்து கண்டிப்பாக வட்ட வட்டம் 10 கொஸ்டின்ஸ் வர இந்த யூனிட்லேருந்து நமக்கு கேட்டுகிட்டே இருக்காங்க. அடுத்து third one programming language and computer graphics. இது இந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் வந்து C++ கோடிங்ஸ்லேருந்து வட்ட வட்டம் C, C++ இந்த டாப்பிக்ல இருந்து வட்ட வட்டம் ஒரு ப்ரோக்ராம் கொடுத்து அவுட்புட் கேட்டுக்கிட்டே இருக்காங்க ரிப்பீட்டடாக. இப்போ லாஸ்ட்டு ஜனவரியில் 2025 கூட 6-7 கோடிங்ஸ் கொடுத்து அதுக்கான அவுட்புட்டை தான் நமக்கு கேட்டுக்கிட்டே வராங்க. அதில் கூட நம்மளால் ஈஸியாக கோடிங்ஸ் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு ரொம்ப ஈஸியாக தான் அவங்க வட்ட வட்டம் கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. Next computer graphics. Computer கிராஃபிக்ஸில் வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் பார்க்கணும். தியரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வருது. அதை வந்து ஃபுல்லாக தியரியாக நம்ம கோத்ரூ பண்ணாலே ஓரளவு கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் அப்ளிகேஷனில் நம்மளால் UGC NET எக்ஸாமில் கிளியர் ஷார்ட்டாக இந்த யூனிட்டில் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தோம்னா SQL வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் படிச்சுட்டாங்கன்னா அடுத்து நார்மலைசேஷன் டாபிக் வந்து ஃபுல் கவர் பண்ணுற மாதிரி நான் வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் வரிசையாகவே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிகிற வகையில் நான் போட்டுக்கிட்டே வருவேன். இப்போ இந்த நார்மலைசேஷனில் என்ன மெத்தட் இருக்குது, என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணணும், ஃபாரின் கீனா என்ன, பிரைமரி கீனா என்ன, எல்லாமே நம்ம வந்து வரப்போகிற கிளாஸில் அடுத்தடுத்து பார்ப்போம். அதே மாதிரி அட்வான்ஸ்டு Advanced data warehouse, data mining எல்லாமே வந்து அடுத்தடுத்த கிளாஸில் நம்ம கிளியர் ஷாட்டாக நம்ம வீடியோஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரலாம். அடுத்து system software and operating system. இந்த யூனிட் வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச யூனிட்டாக இருக்கும். இதில் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டியது CPU scheduling, deadlock, memory management, storage management. ஆர்ஏஐடிங்கிற டாப்பிக்ல இருந்து, ஸ்டோரேஜ் மேனேஜ்மெண்ட்டில் ஆர்ஏஐடிங்கிற டாப்பிக்லேருந்து வட்ட வட்ட ஒரு கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது நம்ம ஃபுல் லென்த்தாக படிச்சு தான் ஆகணும். அடுத்து நெக்ஸ்ட் ஒன் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங். இது ஃபுல் அண்ட் ஃபுல் தியரி. இதில் நம்ம வந்து ஃபுல்லாக ஒரு கீ பாயிண்ட்ஸை ஞாபகம் வச்சுக்கிட்டாலே நம்மளால் இந்த யூனிட்ல வந்து நம்ம வந்து கிளியர் கட்டாக கொஸ்டின்ஸ் வந்து நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். இதில் வந்து ரொம்ப தியரியாக இருப்பதுனால நம்ம கீ பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம அனலைஸ் பண்ணிக்க வேண்டியதான். இதுலேயும் சம் கால்குலேஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வரப்போகிற வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தோம்னா software testing, software configuration management, இதெல்லாம் கொக்கோமோ மாடல், இதெல்லாம் வந்து வெரி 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 இம்பார்ட்டன்ட். இந்த டாப்பிக்ல இருந்து வட்ட வட்டம் கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது. அது ரொம்ப ஈஸியாகவும் தான் இருக்குது. அடுத்து டேட்டா ஸ்ட்ரக்சர் அண்ட் அல்காரிதம். இது வெரி சிம்பிள் அண்ட் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லலாம். இதில் வந்து ஸ்டாக், கியூ, அல்காரிதம், கிராஃப் எல்லாமே வந்து இதில் அட்வான்ஸ்டு அல்காரிதம்னு ஒன்று இருக்குது. அது ரொம்ப நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக படிச்சே ஆகணும். வரப்போகிற காலகட்டத்தில் கொஸ்டின்ஸ் வந்து எந்த மாதிரி இருக்கும்னு நம்மளால அனலைஸ் பண்ண முடியாது. அதனால எல்லா வகையிலையும் நம்ம வந்து கொஸ்டின்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி கற்றுக்கிட்டு இருக்கணும். எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால ஆன்சர் பண்ணக்கூடிய அளவில் நமக்கு அனலைஸ் பண்ண முடிகிற அளவுக்கு டாபிக்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக கவர் பண்ணி தான் ஆகணும். அதுக்கான எஃபர்ட் வந்து நம்ம போட்டு தான் ஆகணும். ஸோ என்னோட வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா எல்லா subject concept, computer science and அப்ளிகேஷனில் எல்லா யூனிட்டோட கான்செப்டையும் நான் கிளியர் கட்டாக எக்ஸ்பிளனேஷன் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோவில் கொடுக்க போகிறேன். அடுத்து தியரி ஆஃப் கம்ப்யூட்டேஷன் வந்து இதில் regular language, semantic analysis, syntactic analysis, Turing machine, context free grammar இதெல்லாம் வந்து வெரி இம்பார்ட்டண்ட்டாக வட்ட வட்டம் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. அடுத்து next data communication computer network. இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேட்க வேண்டியது கொஸ்டின்ஸ் என்னென்னா கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்லேருந்து ப்ரோட்டோகால்னா என்ன, லேயர்ஸ்னால் என்ன, என்னென்ன லேயர்ஸ் இருக்குது, க்ளவுடு கம்ப்யூட்டிங், இந்த மாதிரி இதுலேருந்து நிறையா கொஸ்டின்ஸ் வந்து வட்ட வட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. So error correction, error detection இதெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்கில் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக நமக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து last one artificial intelligence. Artificial intelligence வந்து இது வரப்போகிற காலகட்டத்தில் ஸ்கூல், காலேஜ் எல்லாத்துலேயுமே இந்த சப்ஜெக்ட் வந்து ஒரு ஃபெமிலியராக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது நம்ம முன்னாடியே நமக்கு வந்து அதோட நாலேஜ் வளர்த்துக்கிறதுக்காக தான் இந்த யூனிட்டியை வந்து அவங்க வந்து வச்சிருக்காங்க. இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தோம்னா genetic algorithm, fuzzy set, artificial neural network இதெல்லாம் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் வந்து நம்ம ஃபுல்லாக படிச்சு தான் ஆகணும். Okay students, thank you. இனி வரும் காலத்தில் இந்த 10 யூனிட்ஸையும் நான் வந்து வரிசையாக உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்டாக நான் வந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து கவர் பண்ணி கொடுக்க போகிறேன். அதுக்கான சோர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெடியாக இருக்குது. ஈஸியாக நீங்கள் என்னோட சேனல் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக UGC NET exam June 25, 2025ல் pass பண்ண முடியும். பாஸ் பண்ணி ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக, ஆசிரியராக நம்ம போய் என்ன செய்ய முடியும், சேர முடியும். Okay, thank you.